எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தினுடைய கதையே வந்து 6 கொடூரமான 6 கொலை கைதிகளை திருத்துறது தான் கதையே. அதில் வந்து ஒரு சீனில் வந்து சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிண்டலாக பேசிட்டு போவாங்க, இந்த 6 கைதிகளை திருத்திட்டிங்கன்னா இந்தியாவே திருந்திருமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு இந்தியா மேப் எடுத்து அதுக்கு பின்னாடி ஒரு மனுஷனோட முகத்தை வரைஞ்சி அதை தாறுமாற கிழிச்சு கீழே போட்டுருவார். போட்டுட்டு சொல்லுவார், அதில் அந்த இந்தியா மேப்பை ஒன்றா சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். இன்னும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க, ஒன்றா சேர்க்கறதுக்கு அவங்களால முடியாது. உடனே சொல்லுவார், அந்த மனுஷனோட முகத்தை ஒன்றா சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, இது 2 கண்ணு, இது காது, மூக்கு அப்படின்ட்டு ஒன்றா சேர்த்துருவாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கேட்பார். இந்தியா மேப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு மனுஷ முகத்தை சரி பண்ணால் இந்தியா மேப்பே சரியாயிடுது, ஒவ்வொரு மனுஷனையும் சரி பண்ணால் ஏன் இந்தியாவே சரியாகக்கூடாது?
பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அமரர் அண்ணா அவர்கள். அதைத்தான் மக்களாட்சி தத்துவமாக அறிவித்தார்கள் அரசியல் அறிஞர்கள். மக்களுக்காக மக்களால் மக்களை அமைத்துக் கொள்கிற ஆட்சி மக்களாட்சி. அந்த மக்களாட்சிக்கு அஸ்திவாரம் போன்றதுதான் மக்களின் வாக்குரிமை. அந்த வாக்குரிமையின் மீது எழுப்பப்படும் அற்புதமான மாளிகைதான் நல்ல அரசு.